வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் உங்களுடைய அந்த நல்ல மனசும் தான். நல்லதை எதிர்பார்க்கிற அந்த குணம், என்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நம்ம லைஃப் நல்லபடியாக மாறிடும்பா அப்படின்ற ஒரு ஆழமான நம்பிக்கை உள்ள உங்களுக்கு இந்த நல்ல பதிவுகள் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். பார்ப்பீங்க, கேட்பீங்க. அதன் மூலமாக உங்கள் ஆழ் மனதில் உருவாகக்கூடிய அதிர்வலை உங்களுக்கு நீங்கள் யார் என்பதை முதல்ல காட்டும். அப்புறம் இந்த உலகம் என்னன்றதை உங்களுக்கு புரிய வைக்கும். இனி நல்லது இந்த உலகத்தில் எங்கு ஒளிந்திருந்தாலும் அது உங்களை நோக்கி அது வரும். அதை ஈர்க்கக்கூடிய ஒரு மனிதனாக நீங்கள் மாறுவீங்க. இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்கய்யா. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த மார்கழி மாதத்திற்கான பலன்களை நாம் தெரிந்து கொண்டு இந்த முடியவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தையும் இனி ஆரம்பமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் நீங்கள் நினைத்த வருடமாக மாற்றுவதற்கு இந்த பதிவு பக்க துணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இன்றைக்கி எல்லாருக்கும் அவங்க ஆழ் மனசுலேருந்து உருவாக்கிட்டு இருக்கோ, அதே போல தான் நம்பிக்கையோடு வாங்கின இன்றைக்கி இந்த மூலிகை சாம்பிராணி எல்லார் வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்ருக்கு. அதாவது வாங்கிய அன்பு உள்ளங்களுக்கு ஏற்பட்ட சில நல்ல மாற்றங்கள், அதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, அதை நம்ம சொல்கிறத விட வாங்கிய சில நபர்கள் ரிவ்யூவே உங்களுக்கு நான் வந்து ஒருத்தர் அனுப்பின நம்மளோட நம்மக்கிட்ட சாம்பிராணி வாங்கிய ஒரு அன்பு உள்ளம் அவருக்கு அனுப்பின ஒரு ரிவ்யூ, அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருக்காரு, இதை நான் ப்ளே பண்ணுறேன், நீங்கள் கேட்டு பாருங்கள். அப்போ தான் வாங்கிய நபர்களுக்கும் வாங்கக்கூடிய நபர்களுக்கும் இப்போ புதுசாக வாங்கினவங்களுக்கும் இனி வாங்கக்கூடிய நபர்களுக்கும் தெரியும் நம்ம எதற்காக இந்த சாம்பிராணி கொடுத்தோம், வாங்கியவர்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்றது.
யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி இந்த திருஷ்டி, இந்த மற்றவங்க வந்து தேவையில்லாம நம்மளை பார்த்து சண்டை போடுறது, இந்த எரிச்சலை காமிக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா நாங்கள் பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலிக்குள்ள நிறைய பிரச்சனை வரும். ஸோ அது எல்லாமே கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. நானும் கிட்டத்தட்ட இந்த சாம்பிராணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சு ஒரு அப்பா தவறி ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது. இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு பதினேழு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் அந்த ஒரு லோனை வந்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன். என்னோட த்ரீ லேக் என்னோட கிரெடிட் கார்டு நான் வந்துட்டு சரண்டர் பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பீரியட் ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஃபைவ் மந்த்ஸில் நடந்தது தான். ஆஃப்டர் ஸ்டார்டட் யூசிங் the சாம்பிராணி லிட்ரலி இது எல்லாமே மாறிச்சு. நானே சொல்லணும் தான் இருந்தேன் உங்ககிட்ட, கரெக்டாக நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்க, அதான் நான் இப்போ சொல்லிடுறேன். வேற முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்னு சொல்லி ஒரு ஆஸ்ட்ராலஜர் வந்துட்டு என்னோட ஃபேமிலி ஆஸ்ட்ராலஜர், அவர் தான் வந்துட்டு எல்லா ப்ரெடிக்ஷனும் பண்ணுவார். எதிரிங்க அதிகம், வீட்டுக்குள்ள சாம்பிராணி போடுங்க, நீங்கள் சாம்பிராணி போட போட தெய்வமே உங்க கூட நிற்கும், எந்த பிரச்சனையும் வராது, எல்லாம் சரியாகும்னு சொன்னார்.
அவர் சொன்னதுனால தான் நான் அதை கரெக்டாக வாங்கணும்னு சொல்லி தான் நிறைய வீடியோ பார்த்து தேடி தான் உங்ககிட்ட வாங்க ஆரம்பித்தேன். அவர் சொன்னதும் கரெக்டு, நீங்கள் கொடுத்ததும் கரெக்டு. முக்கியம்.
இப்போ இந்த ரிவ்யூ கேட்டிருப்பீங்க நண்பர்களே. இதற்காக தான் நான் சொன்னேன், வாங்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அந்த நல்ல மாற்றங்கள் வரும். ஏன் அப்படி ஏன்னு கேட்டிங்கன்னா அதற்கு காரணமும் நீங்களே தான். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு வாங்குறீங்க, நல்லதை எதிர்பார்த்து வாங்குறீங்க, அந்த நல்லதை கொடுக்கக்கூடிய அந்த அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய மூலிகைகள் சேர்ந்தது தான் இந்த சாம்பிராணி. அப்போ அது உங்கள் கைக்கு வருதுன்றப்ப அப்போ நல்லது நடக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக நடக்கும். நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. இப்போ நம்மளுக்கு அனுப்புன அவரே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு லட்ச ரூபா கடனே அடைச்சிட்டாரு. அந்த அளவுக்கு நல்ல மாற்றம். இதை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை விட என்ன வேணும்? நம்மளுடைய சேனலில் வந்து நம்பி பதிவுகளை பார்க்குறவங்க, வழிபாடு முறைகளை ஃபாலோ பண்ணுறவங்க, ஜாதகம் பார்த்தவங்க, அந்த ஆன்மீக பொருட்கள் இந்த மாதிரி வாங்குறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுது அப்படின்னா, சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா, இதை விட ஒரு மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. இதை எதிர்பார்த்து தான் நம்ம ஒவ்வொரு ஆன்மீக பொருளும் கொடுத்தோமே. அப்போ அது வேலை செய்யுது அப்படின்னாவே இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான் தான் நான் பார்க்குறேன். ஆகவே இப்போது இந்த நியூ இயர் வருது, கிறிஸ்மஸ் வருது, பொங்கல் வருது, தொடர்ந்து பண்டிகை வர இருக்குது, ஃபெஸ்டிவல் டைமாக இருக்குது. அதனால் அதிக அளவில் எல்லாருமே இப்போ ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சனால தயார் பண்ணுறது கொஞ்சம் அதிக அளவில் தயார் பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக இந்த பக்கமாக அந்த டைம் வர்றப்ப உடனே வந்து மெசேஜ் பண்ணி ஐயா எனக்கு உடனே வேணும், அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு தயவு செஞ்சு கேட்க வேண்டாம். அதனால தான் நான் முன்னாடியே சொல்கிறேன், இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது, முன்னாடியே வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க ஐயா, சரிங்களா? சரி, இப்போ நம்ம கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் முடிவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஆரம்பமும் எப்படி இருக்குதுன்னா, முதல்ல கடகராசிக்காரர்களுக்கு பழைய கடன்களை முடிப்பதற்கான சில சூழ்நிலைகள் உருவாகும். அந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள், யோசிப்பீங்க. சம்பள உயர்வு, பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளை தேடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சரிங்களா? இனி அடுத்த வருஷம் நல்லபடியாக மாறணும்ப்பா, நல்ல மாற்றங்கள் வரணும்ப்பா, இனி நான் அடுத்த லெவல் போகணும்பா அப்படின்ற ஒரு உத்வேகம் அதிகரிக்கும். சரிங்களா? கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம பல பதிவுகளில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம், இவங்க எப்படிப்பட்ட நபர்கள், எந்த மாதிரி யோசிப்பாங்க, யார் கூட சேருவாங்க, யார் கூட சேர மாட்டாங்க, இவருடைய வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே நம்ம மிக தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தோம். கடல் கடந்து போய் சம்பாதிக்கிறவங்க, ஃபாரின் போகணுன்னு அதிக எண்ணம் கொண்டவர்கள், ஊ ஊர் விட்டு ஊர் போய் வேலை செய்கிறவங்க, கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினச்சி தன்னுடைய லைஃப் ஸ்டைல் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு. சொந்த பந்தம் நண்பர்கள்னு இவங்களே கண் பார்வைகள் அதிகமாக வைப்பாங்க. அதற்கு நடுவில் தான் கடகராசிக்காரர்கள் தன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இங்கே முயற்சி பண்ணி சில கஷ்டங்களையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான்காம் இடத்தில் புதன் அமர்ந்திருப்பது நிலம், வீடு, மனை வாங்குவதற்கான எண்ணங்களை உருவாக்கும். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதால நீங்க உங்க குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமா இருக்கும். சின்ன சின்ன ஏதாவது காய்ச்சல், தலைவலி அப்படின்னா கூட உடனே நல்ல மருத்துவரை சந்தித்து அதற்கான சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது மட்டும் இல்லை, திருமணமான நபர்கள், கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு திருமணமானவர்கள் கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் எந்த ஈகோவும் பார்க்காம விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டிய நேரம். இங்கே வந்து இந்த நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே <clears throat> கடந்த ரெண்டரை வருடங்களாக பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்தில் கடகராசிக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்குலாம் சில விஷயங்கள்லாம் நடக்கலை, எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். வேலையாகட்டும், வருமானமாகட்டும், இது எல்லாமே நம்ம போட்ட கால்குலேஷன் ஒன்று, பட் நடந்தது வேற, நம் போட்ட திட்டங்கள் வேற, நடந்தது வேற, இப்படியே தான் இருந்துட்டு இருந்திருக்குது கடகராசிக்காரங்களுக்கு. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உங்களுக்கான ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, திருமணமானவர்களாக இருந்தால் கணவன் மனைவி சண்டை போடாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா, வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையை அமைத்து கொண்டீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக அமையும். நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். அதாவது மற்றவர்கள், நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், நிறைய கண் பார்வைகள் இருக்கும், கண் திருஷ்டிகள் இருக்கணும். சொந்த பந்தமாகட்டும் நண்பர்களாகட்டும், யார் வந்து உங்கள் குடும்பத்துக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை நடக்கணும், இவங்களுக்குள்ள ஒரு பிரிவு வரணும், இந்த இடத்துல ஒரு சண்டை வரட்டும், வாக்குவாதம் நடக்கட்டும் அப்படின்னு சில நபர்கள், ஏன்னா இப்பெல்லாம் அப்படி நினைக்கிற சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த இந்த காலத்தில், அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். அப்படிப்பட்ட சில எண்ணங்கள் கொண்ட நபர்கள், அவர்களுடைய எண்ணங்கள் இங்கே எதுவும் பலிக்காத வண்ணம், அது நடப்பதற்கு இடமே கொடுக்காத வண்ணம் கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ வேண்டிய நேரம். சண்டைகள் பிரச்சனைகள் இருக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் யாரேனும் மனதில் இருக்குமே ஆனால், இங்கே எதற்குமே நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய எதற்குமே முயற்சி நம்மளுடைய முயற்சியாக தான் இருக்கணும். நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சாதான் அதில் மாற்றத்தையே பார்க்க முடியும். இங்கே அதுவாக சரியாயிரும்னு சொல்லுவாங்க, ஆனால் அதுவாக சரியாயிரும்னு நினச்சி நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது சரி ஆகுதா இல்லையா, எப்போ ஆகும், இன்னும் பெருசாயிருமா பிரச்சனை அப்படின்னு சொல்லி எதையுமே நம்மளால் இப்பயே ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது. அப்போ ஒரு மனிதனாக நாம் எடுக்க வேண்டிய முழு முடிவை சரியான நேரத்தில் கரெக்டான இடத்துல எடுத்தே ஆகணும். அப்போது கணவன் மனைவி சண்டைகளை நிறுத்த வேண்டிய நேரம். முதுகு வலி, சரிங்களா? முதுகு வலி அவ்வப்போது வந்து இந்த மூட்டு வலி, முதுகு வலி, காய்ச்சல் இதெல்லாமே அவ்வப்போது வந்து சரியாகும். அஷ்டமத்தில் ராகு இருப்பது, நான் வீடு மனை வாகனம் இது வாங்கிறதுக்கான எண்ணங்கள் உருவாகும். ஒருவேளை கடகராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் நான் இதெல்லாம் வாங்கணுன்ற ஐடியாவில் இருக்கேங்க, பணம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்து விட்டு இந்த நேரத்தில் இந்த வீடு மனை வாங்கு வாகனம் வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். குறிப்பாக பத்திரங்கள் சரிபார்ப்பது இது எல்லாமே நீங்கள் கவனமாக பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹேண்ட் பைக் இதெல்லாம் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதை நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? அரு அதாவது நல்ல ஒரு மாற்றத்தை காண்பதற்கு முன்பு ஏற்படக்கூடிய அறிகுறிகள் தான் இதெல்லாமே. சரிங்களா? நம்ம சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டாலே போதும். அதே போல் நிம்மதியாக நிம்மதியான வாழ்க்கைக்கான தேடல் அதிகரிக்கும். பெரும்பாலும் பாருங்கள், கடகராசிக்காரங்க எப்பவுமே இந்த வேலைக்கான தொழிலுக்கான நபராக இருக்கிறதுனால ஓடி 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 உழைச்சதுக்கு அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஒரு வயசுக்கு மேலே இந்த உழைப்பு பணம் அப்படின்றதெல்லாம் விடைய தாண்டி இவங்க கிட்ட இவங்க கிட்ட இருக்கக்கூடிய தேடல் அதிகமாக என்ன இருக்குன்னா நிம்மதியை தான் தேடுவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி எவ்வளோ பணம் சம்பாரித்து எவ்வளோ சொத்து சேர்த்து என்ன பிரயோஜனம், நிம்மதி வேணுமே அப்படின்ற ஒரு நிம்மதியை தேடி அலையக்கூடிய நபராக தான் பெரும்பாலும் கடகராசிக்காரங்க ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே இருக்காங்க. சரிங்களா? ஆகவே ராசி லக்னத்தில் இருக்கும் குரு வக்ரமாக மிதுனத்திற்கு சென்று விட்டு சென்று விடுகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வார்த்தைகளை பொறுத்தளவுக்கு கவனமாக தான் பயன்படுத்தணும். பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லை. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் இதெல்லாமே திடீர்னு உருவாகும். குறிப்பாக இரவு நேரத்தில் பயணத்தை செய்வதை தவிர்ப்பது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மோ அதே போல் சாப்பாடு எடுத்துக்கிற டைமு டைமுக்கு நீங்கள் டைமுக்கு சாப்பிடணும். கண்ட நேரத்தில், அதாவது இடைப்பட்ட நேரத்திலோ சம்பந்தமே இல்லாத நேரத்தில் அதிக உணவுகளை எடுத்துக்கொள்வதை இந்த நேரத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? முருகர் வழிபாடு முடிஞ்சால் பழனி கோவிலுக்கு, அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர் கோவிலுக்கு குடும்பத்தோட போய் மனதார வழிபட்டுட்டு வருவது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த நேரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். திரும்பும் பக்கமெல்லாம் முருகனுடைய அருளால் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீர்கள். கடகராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லா கடகராசிக்காரர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த மார்கழி மாதத்தை நல்ல மாதம், ஏன்னா ரொம்ப விசேஷமான மாதம். முடிஞ்சால் இந்த மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றி மனதார வழிபடுங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.